வணக்கம் உறவுகளே, எப்படி சுகமாக இருக்கிறீர்களா? நான் நல்ல சுகமாக இருக்கின்றேன். இன்று அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை சிட்னியிலிருந்து சந்திக்கிறதுல மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ஆஸ்திரேலியா சிட்னியிலிருந்து இன்றைக்கு நாங்கள் விசிட் பண்ணிக்கிற இடம் வந்து வின்சர் என்ற இடம். வின்சர் என்ற இடம் எங்களோட வீட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சரி, டுவெண்ட்டி மினிட்ஸ் டிரைவ்னு சொல்லுங்களேன், அவ்வளோ தூரம் இல்லை, பக்கத்தில் இருக்குது. இன்று வந்திருக்கிற ஒரு அருமையான காலநிலை, சின்ன ஒரு அவுட்டிங். இன்றைக்கு இங்கே பப்ளிக் ஹாலிடே, திங்கட்கிழமை பப்ளிக் ஹாலிடே வந்திருக்கிறோம். வாங்கோ உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படியான ஒரு அழகிய காட்சிகள் இருக்குன்னு சொல்லி. வின்சர் ஆஸ்திரேலியா ஹாக்ஸ்பரி ரிவர்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுக்கு நோக்கி தான் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். அழகான ஒரு பொண்ட் இருக்கு. இந்த இடத்தை சொல்றது மக்காத் மக்காத் ஹில்ஸ், ஹாக்ஸ்பரி கவுன்சிலுக்கு உட்பட்ட இடம். இது பாருங்க, வின்சர் என்ற ஒரு சைனும் இருக்கு. வாங்கோ இப்படியே உள்ளுக்கு போய் பார்ப்போம் என்ன மாதிரி இந்த வின்சர், ஒரு அழகிய வின்சர் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, நல்ல அழகான ஒரு சைக்கிள் பாத் இருக்கு. என்ன ஷேட் பாத் பக்கத்தில் போய் கொண்டிருக்கு. நல்ல வடிவாக இருக்குது. ஷேட் பாத்துண்டா ஷேட் பாத்துண்டா it's a bitumen shared path. Normally shared paths வந்து பார்த்துருப்போம், எங்கிட்ட பக்கத்தில் கான்க்ரீட்டில் இருக்கும். இது நல்ல ஒரு பிட்டுமனில் போட்ட ஒரு ஷேட் பாத். அழகான ஒரு வின்சர். இதில் இந்த ஹாக்ஸ்பரி ரிவர், ஹாக்ஸ்பரி ரிவர் அன்றைக்குள்ள ஹாக்ஸ்பரி ரிவர் வந்து கிட்டத்தட்ட பிளாக் டவுன் ஏரியா, அந்த ஏரியாவில் இருக்கிற கேட்ச்மெண்ட் எல்லாம் சேர்த்து அப்படியே போய் நாங்கள் பார்த்துருப்போம். ஹாக்ஸ்பரி ஸ்டேஷன் சொல்லி ஒன்று பிரின்சஸ் ஹைவே எம்மனு கிட்ட கூட இருக்குது. அந்த ரிவர் இதுதான் ஹாக்ஸ்பரி ரிவர். இப்படி ஒரு நீண்ட ஒரு பெரிய ஒரு கட்சிமனை கொண்டது. பாருங்க, நல்லா அழகாக இருக்குது. பியூட்டிஃபுல். காலநிலை கூட மிகவும் அழகாக இருக்கு. ம் So floods in the Hawkesbury River. In the first few years after European settlement in the Australia, um, the highly fertile land along the river floodplain uh, attached many farmers, attracted many farmers here who began producing a wide variety fresh produce and grains. இந்த ஏரியாவில் இந்த இது இருக்கிறபடியால், இந்த ரிவர் இருக்கிறபடியால் ஆரம்பத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஹண்ட்ரட் எயிட்டீன் செட்டிலர்ஸ் இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கணும். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு hundred eighteen settlers had established farms along the banks of the Hawkesbury River and South Creekன்னு சொல்லி வடிவாதியில் போட்டிருக்கணும்.
முதல்ல யூரோப்பியன் வருகைக்கு பிறகு முதல்ல வந்து ஃபார்ம் லேண்ட்ஸ் வந்து பொதுவாக எல்லா இடத்தையும் என்னென்னு சொல்கிறது ரிவர்ஸுக்கு பக்கத்தில் குடியிருப்பினம் என்ன. அந்த வகையில் இங்கே ஹாக்ஸ்பரி ரிவருக்கு பக்கத்தில் நூற்றி பதினெட்டு குடிகள் நூற்றி பதினெட்டு பேரை அனுப்பியிருக்கணும் செட்டில் பண்ணுறதுக்கு. செட்டிலர்ஸாக வந்து இருந்திருக்கணும். அதுக்கு பிறகு இப்போ பார்க்கக்கூடியதாக இருக்குது பாரிய வளர்ச்சி. இந்த கடந்த இருநூறு ஆண்டுகளில் ஆஸ்திரேலியாவின் வளர்ச்சி சொல்லனா வளர்ச்சி அடைஞ்ச நாடுகளில் ஒன்று ஆஸ்திரேலியா. இதேமாதிரி அங்காலையும் ஒரு வியூ பாயிண்ட் போட்டிருக்கணும். சேஞ்சிங் ரிவர் என்ற ஒரு தலைப்பில் போட்டுக்கணும் பாருங்க, இதில் எத்தனை சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு. Changing river. The land on which you are standing is a traditional home of the Aboriginal clan. ஆஸ்திரேலிய மூத்த குடிமக்கள்னு சொல்ல ஆதி குடிமக்கள்னு சொல்லக்கூடிய அப்ரிஜினியல் லேண்ட்ஸ்லேயும் ஒவ்வொரு அப்ரிஜினியல் வந்து பல்வேறு குழுமங்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட ஒரு லாங்குவேஜ் மட்டும் பேசாமல் அவர்கள் பல்வேறு குழுமங்களாக ஆஸ்திரேலியா பூர்வம் இருந்திருக்கிறார்கள். இப்போ நான் பிரிட்ஜுக்கு கீழே நிற்கிறேன். அது அழகான ஒரு காட்சி. எத்தனை ஸ்பேன் இருக்கு பாருங்க, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. ம் வா சூப்பர், அழகான ஒரு பிரிட்ஜ். அங்கால ஃபெரி ஃபெரி வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. ஹாக்ஸ்பரி ரிவர் ஃபெரி டெர்மினல் நல்ல அழகாக இருக்குல்ல மக்களே. இந்த இடம் என்னிடம் ஹாக்ஸ்பரி ரிவர் மறந்துடாது. சிட்னியில் இருக்கிறாக்கள் வந்து பார்க்க வேண்டிய இடங்களில் உண்டு. க்ரூஸ் வந்து அந்த இடத்த இருந்து லீவ் பண்ணும். சரியான நேரத்தில் வந்தோம்னா அந்த அதில் இருக்குது ரேம்ப் ஒன்று இருக்குது. அது சொல்கிறது போட் ரேம்ப்னு சொல்லி, லைக் எவ்ரி அதர் பிளேசஸ் அந்த போட் ரேம்பில் வந்து போகக்கூடியதாக இருக்கும். இதில் கீழுக்கு யூட்டிலிட்டிஸ் நான் நினைக்கிறேன் இது வாட்டர் வாட்டர் சப்ளை பைப்ஸ் போய் கொண்டிருக்கு. கீழுக்கு பாருங்க, பெரிய மழை வரைக்குள்ளே அதில் பார்க்கக்கூடியா இருக்குது. அதில் தடி கொஞ்சம் தடி ஹேங் பண்ணி இருக்குது. அதோட மீனிங் என்னென்னா, இந்த வின்சர் வந்து அந்தளவுக்கு தண்ணி வந்திருக்கு. அந்த தண்ணி வந்து அது ஃப்ளட் பண்ணபடியாக தான் அது ஹேங் பண்ணியிருக்கு. ம் ரைட். ஸோ பெரிய ஒரு ஹை ஃப்ளட் வரைக்குள்ளே தண்ணி வந்திருக்கிறது காணக்கூடியா இருக்குது. இப்போ நான் நிற்கிற இடமெல்லாம் தண்ணி நின்றுருக்குது. ஒரு குறிப்பிட்ட ஃப்ளட் ஈவெண்ட்டுக்கு வந்து வந்திருக்கு. ஆக்கள் கொண்டு அதுக்கு செருவி இருக்கணும் மாட்டோம். தடி வந்து முழுக்க ஃப்ளட் வந்திருக்கு வெள்ளத்தினால். பெரிய ஒரு மழை வீழ்ச்சி வரைக்குள்ள இந்த இடம் எல்லாம் தண்ணிக்க போயிருக்கும். ஓகே, இது பாருங்க, இதில் சைனை பார்க்கக்கூடிய இருக்குது. இப்படியே நேராக போனால் சிங்கிள்டன் ஃப்ரீமேன் ஸ்ட்ரீட் என்ற இடம். சூப்பராக இருக்குண்ணே, நல்ல ஒரு காட்சி. அங்கால ஒரு நல்ல அழகான ஓகே, இப்போ இந்த நேரத்தில் என்னையும் காட்டிக்கொள்கிறேன். ஓகே உறவுகளே, உங்களுக்கு இந்த என்னுடைய பதிவுகள் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதோட இதுவரைக்கும் நீங்கள் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விடுங்க. Sydney Sri என்ற சேனல் எனக்கு தெரியும், நீங்கள் கன பேர் வந்து எக்கச்சக்கமான என்ற சிட்னி தமிழன் என்ற சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. அதனால் இந்த Sydney Sri என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, அதில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சரியானே? உங்களுக்கு இப்படியான வெளிப்புற படக்காட்சிகள் பிடிச்சிருந்தா அதை சொல்லுங்க, நான் போடுவேன். எனக்கு விருப்பம் இப்படியானதுகள் நேச்சரோட தெரிகிறதுக்கு. ரைட், இயற்கை எவ்வளோ ஒரு அழகான சாமான். இந்த மரத்தை பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த மரத்தை பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குன்னு ஆசையாக இருக்குது பார்க்க. வீட்டுக்கு நல்ல ஒரு மரங்கள் நட்டுக்கிறார்கள். என்னமோ ஐம்பது நூறு வருஷத்தில் நல்ல வயசு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த மரமும் பிளான் பண்ணி அந்த காலத்தில் நட்டிருக்கணும். ஏடா, இது வல்லரசு மரம், வல்லரசு மரம் மாதிரி கிடக்குது. ஆ, வல்லரசு மரம் மாதிரி தான் கிடக்கு. இன்றைக்கு பௌர்ணமி தினத்தண்டு வல்லரசு மரத்துக்குள்ள வந்துட்டு ஆ ஞான முண்டையோட பிறந்தாலும் பிறந்துடும், ஞானம் பிறந்தாலும் பிறந்துடும். இங்கே பாருங்க, நல்ல வடிவாக இருக்கு. இங்கே அழகான பெரிய ஒரு பார்க். ம் அழகான பெரிய ஒரு பார்க் ஒன்று இங்கே இருக்குது. ஓகே, வாங்க அப்படியே போய் மற்ற இடங்களையும் பார்த்துட்டு வருவோம். ஆல்ரைட், ஓகே உறவுகளே, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் நான் சொன்ன மாதிரி வின்சர் என்ற இடம். எங்களோட வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணித்தியாலம் தொலைவில் தான் இருக்குது. இங்கே வந்து மெயினாக வந்து இதில் இந்த நான் நிற்கிற இடத்த வந்து பார்த்தா தெரியுது. ஸோ வேண்ட அக்ரிகல்ச்சர் அல்லது வேண்ட தொழில் வந்து முக்கியமாக புல் வளர்க்குறது, அதில் இருக்கிற டர்ஃபிங், டர்ஃபிங்னு சொல்லுவார்கள் இல்லை, டர்ஃபிங் என்றால் வீடுகளுக்கு அல்லது லோன் அதுகளுக்கு போடுற டர்ஃபிங். அதுக்கு உரிய தண்ணீர் நீர்ப்பாசனம் தான் இப்படி பைப்பை போட்டு ஸ்ப்ரிங்க்லர்ஸ் பாட்டி போட்டு வச்சுக்கணும். அதான் இங்கே உள்ள முக்கிய பெரிய காணிகள். இப்போ இங்கே நான் பார்க்குற காணிகள் எல்லாமே இந்த டர்ஃபிங் செய்கிறதுக்குரிய காணிகள். வேறு வேறு கம்பெனிஸ் உங்களுக்கு பார்க்கக்கூடிய இருக்கும். சிட்னியில் இருக்கிறாக்களுக்கு தெரியும். சிட்னியில் நாங்கள் டர்ஃப் வந்து வெவ்வேறு விதமான டர்ஃப் இருக்குது. அந்த டர்ஃப்ஸ் வந்து இவர்கள் ஒரு புல்லை வளர்த்து புல்லை வளர்த்து அதை அவர்கள் பணமாக்கி கொள்கிறார்கள். நல்ல ஒரு தொழில் உண்டு இல்லை. இந்த புல்லை வளர்த்து வேறு வேறு புல்லை பாருங்க, இப்படி டர்ஃபிங் மாதிரி செய்து அதை பணமாக்கி கொள்கிறார்கள். இதில் வந்து நான் பார்க்கக்கூடியா இருக்குது. இந்த இதில் சீட்ஸ் ஏதாவது போட்டுக்கிறார் போல இருக்குது. அதுக்கு தண்ணி அடிக்கக்கூடிய மாதிரி ஸ்ப்ரிங்க்லர்ஸ் மாதிரி வச்சிருக்கணும். இந்த இதில் இருக்கு. இது வந்து சுற்றி சுற்றி அடிக்கக்கூடிய மாதிரி டைமர் போட்டு வச்சுக்கணும். அப்படியே ஜெக்கில் அடித்து தள்ளும். ரைட், இந்த இது முழுக்க அடித்து வளர்ந்து ஒரு இன்னொரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வர இருக்கும். வாங்க, நாங்கள் இப்படியே போய் பார்த்து கொண்டே போவோம். ரைட், அதில் இருக்கிறது ஒரு டர்ஃப் டர்ஃப் அண்ட் கோன்ற ஒரு கம்பெனி. டர்ஃப் அண்ட் கோ தானே, வேறு முழுக்க டர்ஃபிங். நல்லா அழகாக செய்து வச்சுக்கணும். இந்த ரோட் ரிசர்வையும் நல்ல வடிவாக அவர்களாகவே டேஃபை போட்டு நல்லா செய்து வச்சுக்கணும். பார்க்க ஆசையாக இருக்குது. ரைட், வாங்க அங்கே போவோம். நல்லா அழகாக இருக்குது. அந்த அதில் தெரியுதா? இது பாருங்க, அதில் தண்ணி அடிச்சு கொண்டு நிற்கணும். பாஞ்சு கொண்டுக்கு பம்ப் போட்டு அடிச்சிருக்கணும் என்ன. ரைட், வாங்க போகலாம். ரைட், இப்போ நாங்கள் அழகான இந்த டர்ஃபிங் வில்லேஜுக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். அழகாக இருக்கிறது. குருஜங் ஹைட்டுன்னு சொல்கிற இடம் இது. குருஜங் ஹைட்டுன்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. ரெண்டு பக்கமுமே முக்கியமாக வந்து டர்ஃபிங் தான். இங்கே பக்கத்தில் பாருங்க, இங்கே பக்கம் ரைட் சைடில் டர்ஃப் ஏற்றி கொண்டு நிற்கிறாங்க. அதுலேயும் வடிவாக இருக்குது. அப்படியே வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க. நல்லா அழகான ஒரு காட்சி. It's not far from Sydney, our area. It's only half an hour drive. People in Sydney, if you like to visit, it's not too far, right? Um, I will encourage if you have some um, உங்களுக்கு நேரம் நேரம் கிடைக்கும் பொழுது இதில் வந்து பார்க்கக்குள்ள ஒரு அழகாக இருக்கு, என்ன ஒரு சந்தோஷமாக இருக்கும். இங்கே அட்வான்ஸ் லோன் சப்ளையர்ஸ் அங்காளி பக்கம் அட்வான்ஸ் லோன் சப்ளையர்ஸ்ன்றதான் லெஃப்டில் இருக்கிறது. அவங்களோட பாருங்க, ஒரு சின்ன ஒரு ஒரு குளம் மாதிரி வச்சுக்கிறாங்க. லோன் குளத்தை கட்டி அழகாக வச்சுக்கிறார்கள். இங்கே பக்கம் ஆடு மாடு வளர்ற வளர்க்குறதுக்கு வச்சுக்கிறாங்க. நல்லா அழகாக இருக்கு, சூப்பர் பார்க்க.
இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தா தெரியும், அவியல் தங்களோட காணிக்குள்ளேயே, இது ஒவ்வொரு தட்ட காணியும் கிட்டத்தட்ட ஐம்பது நூறு ஏக்கர் காணிகள், அவியல் காணிக்குள்ளேயே தங்களுக்கு ஒரு குட்டி குளத்தை ஏற்படுத்தி கொள்வார்கள். அந்த குளத்தில இருந்து அவர்கள் தங்களுடைய நீர்ப்பாசனத்தை செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவர்களுடைய தாவரங்களுக்கு செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுக்குரிய இரிகேஷன் சிஸ்டமும் நாங்கள் இதில் பார்க்குறோம். இந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ், இந்த குட்டி குட்டி பச்சை பச்சையாக இருக்குது, அது வந்து ஸ்ப்ரிங்க்லர்ஸ் போட்டு பெரிய ஒரு தூரத்துக்கு தண்ணி அடிக்கக்கூடிய மாதிரி செய்திருக்கணும். உங்களுக்கு இதில் பார்க்கக்கூடியதாக இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தா முழுக்க லோன் அவங்களோட டர்ஃபிங் நட்டிருக்கணும். இந்தியாவில் பக்கம் பார்த்தால் முழுக்க கம்பெனிஸ், அதாவது அவன் கம்பெனிஸ் மற்ற வீடுகள் இருக்குது. அதுக்கு பின்னுக்கு மீண்டும் டர்ஃப் டர்ஃபிங் தான் செய்து வச்சுக்கணும். நிறைய நல்லா அழகாக இருக்குது பார்க்க, பார்க்க சூப்பராக இருக்குது. இது இந்த இடம் வந்து நாங்கள் நிற்கிற இடம் வந்து குறிப்பாக தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் வெஸ்டர்ன் சபர்ப்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருந்து ஒரு half an hour drive half an hour டிரைவ்ல இருக்க அந்த பாலத்தை ஹாஃப் அன் அவர் டிரைவ்ல தான் இருக்குது. மிகவும் அழகான ஒரு பூமியாக காணப்படுகிறது. ஃபெர்டைல் சாயில், அதில் சொன்ன மாதிரி இந்த ஹோக்ஸ்பரி ரிவர் இங்கே பக்கம் இருக்கிறபடியால் கூடுதலாக நல்ல ஒரு ஃபெர்டைல் சாயிலாக இருக்கிறது ஃபெர்டைல் சாயிலாக இருக்கிறது. பார்க்க மிகவும் அழகாக இருக்கு. சிட்னியில் உள்ளாக்கள் தயவு செய்து தவற விடாதீர்கள், வந்து பாருங்க. இது ஒரு நல்ல ஒரு லேண்ட், கூடுதலான அக்ரிகல்ச்சர் லேண்டுன்னு சொல்லலாம். அதாவது புல்லு மட்டுமில்லை, வேறு வேறு கறி கறி வகைகளும் கூட இங்கே வளர்க்கணும். நான் முந்தைய ஒரு பதிவில் போட்டிருந்தேன். கூடுதலாக என்ன சொல்கிறது, யார் லேண்ட்ஸ் வந்து இங்கே அவையல் குத்தகை கூட கொடுக்குறார்கள். அதாவது ஒரு ஆள் வந்து குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு பயிற்சியை செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் லேண்டை ஹயர் பண்ணி அதை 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 வந்து வேறு வேறு பயிரையும் செய்யக்கூடிய மாதிரி செய்திருக்கணும். அதான் இங்கே உள்ள பியூட்டி, அழகாக இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி அதில் பாருங்க, வேறு ஒரு கோவா அல்லாட்டி அப்படியான ஒரு தாவரம் இருக்குது. அதை நாங்கள் ஒரு இறங்கி போய் பார்ப்போம். அதில் இருக்குது.
நல்ல ஒரு தோட்டக்காணி பார்த்தீங்களா? மரக்கறி வகை செய்திருக்கணும். மேசிவ் ஸ்கேலில் நடுவில் இரிகேஷன் சிஸ்டம் வச்சிருக்கணும். ரைட், நல்ல ஒரு நீர்ப்பாசன திட்டம் வச்சு தண்ணி அப்படியே பாயக்கூடிய மாதிரி வச்சுக்கணும். அதே மாதிரி இங்காலையும் நல்ல தோட்டம் இருக்குது, அழகாக இருக்கிறது. So beautiful, right? அதே மாதிரி நல்ல உரமும் வந்து நிறைய இயற்கையான உரங்களை போட்டிருக்கலாம். பார்க்கறதுக்கு நல்ல இயற்கையான உரங்கள் போட்டு செய்யலாம். சூப்பரான நல்ல ஒரு பெரிய கார்டன். ஓகே உறவுகளே, நான் இத்துடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவை இத்தோட நிறைவு செய்து கொள்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மற்றாக்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இது வந்து சிட்னியில இருந்து அவ்வளோ தூரத்தில் இல்லை. நீங்கள் சிட்னியில் உள்ளாக்கள் நீங்கள் வந்து இந்த இடத்த பார்க்கலாம். குரோஜங் ஹைட்ஸ் என்று போட்டுட்டு வாங்கோ. வின்சர்ல இருந்து வின்சர் தாண்டினா பிறகு, அந்த ஹோக்ஸ்பரி ரிவர் தாண்டினா பிறகு தான் இந்த அருமையான நிலங்கள் வருது. பயிர் செய்ய பண்ணக்கூடிய நிலங்கள் வந்து பாருங்கோ, அழகாக இருக்கும். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அதோட சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. ஓகே உறவுகளே, thank you very much, bye bye. நெட்டும் பிடிக்கும் எல்லாமே இஞ்சி வருது. கவனமாக ஆகாயம் போகுது, ஆகாயத்தை தூரக்கு போக்காமல், ஆகாயத்தை காட்டாமல். ஓகே, அப்படியே பிடிச்சிருங்க. பிரிட்ஜ் வேற போகுது. Yeah, back to Windsor. அப்படியே பிடிச்சிருங்க. வின்சர் வின்சர் டவுன் போகிறோம். திரும்ப நேராக போகணும் வின்சர் டவுன். இந்த ரவுண்ட் அபவுட்டில் இதுதான் இந்த ஹாக்ஸ்பரி ரிவருக்கு மேலால் வர bridge. Right, Hawkesbury river bridge. அந்த அதில் சைடில் விட்டு நாங்கள் பார்ப்போம். ஃபெரி ஃபெரி இருக்கோண்டு. இதற்கு பெரிய கார் இருக்குது, அதுக்கு தான் ஃபெரிஸ் வர்றது.
No left turn. Okay, நிப்பாட்டுங்க. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து Hawkesbury River, right next to Hawkesbury River, Windsor என்ற இடம். ஸோ வாங்க அப்படியே போய் நேர நேராக அந்த ஃபெரி டெர்மினல் மட்டும் போட்டு வருவோம். ஃபெரி ஃபெரி டெர்மினல் ஒன்று இருக்குது, அதை மட்டும் போட்டு வருவோம். அழகான காலநிலை கூட உண்டு. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்கு. ரைட், நல்லா இருக்குண்ணே. அதில் ஒரு பம்ப் ஒன்று வச்சு தண்ணி இறைக்கிறாங்களே அந்த தோட்டத்துக்கு. ஹாக்ஸ்பரி ரிவரில் இருந்து தண்ணி எடுக்கணும். ஸோ இங்கே எல்லாம் பார்க்கக்கூடிய இருக்கு. அங்கல பக்கம் ஹாக்ஸ்பரி ரிவர்ல இருந்து தண்ணி இழுத்து தங்களோட தோட்டத்துக்கு எடுக்கணும். பொதுவாக இங்கு அக்ரிகல்ச்சர் இண்டஸ்ட்ரி, அந்த இண்டஸ்ட்ரி அதாவது வாட்டர் மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறாக்கள் சொ சொல்லுவினம், நீங்கள் எவ்வளவு தண்ணியை எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அரசுக்கு வந்து பே பண்ண வேண்டி இருக்கும். கவர்மெண்ட்டுக்கு வந்து பெர் கிலோ லிட்டர் தண்ணி, எவ்வளோ தண்ணியை நீங்கள் கடலில் சாரி இந்த ரிவர்லேருந்து எடுக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கும் பே பண்ண வேணும்.